கிளச் ஃபுல்லாக கன்வெர்ட்டாக இருக்கா?
ம்.
இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
நாலாவது.
Fourth day, sixth day.
இல்லை இல்லை, ஃபிஃப்த் டே. இல்லை இல்லை, ஃபிஃப்த்து தான்.
பேர் சந்தானா.
சந்தான பாரதி.
ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சா?
அவர் வெட்னஸ்டே தான் வர சொன்னார்.
சரி. நேற்று வந்தீங்களா? நேற்று வரல.
நேற்று வரல, 15ஆம் தேதி தான்.
ஓகே, போகலாம். ஃபஸ்ட்டு கியர் ஹேண்ட் பிரேக் ரிலீஸில் தான் இருக்குது, மட்டமாக தான் இருக்குது.
ம். ஓகே.
கிளச்சை அழுத்தி கியரை போட்டுருங்க. மூவிங் பாயிண்ட் ரொம்ப கவனமாக அந்த இடம் ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, ரைட்டு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸ்டடியாகவே போகலாம். அந்த இருங்க இருங்க, வேகம் கொடுக்காதீங்க. ஏன்னா அங்கே பஸ் வருது, இங்கே மாடு பெரிய மாடாக இருந்தால் கம்னு போயிடும். இந்த மாதிரி சின்ன மாடு குதிக்கும். அதனால் நம்ம உடனே வேகம் கொடுக்க தேவை. ஸ்டடி, நெக்ஸ்ட், போதும். steering க்கு முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ ஸ்பீட் நம்ம பைபாஸ்லலாம் ஈஸியாக ஓட்டிடலாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன ரோட்டில் ஓட்டும் போது தான் அந்த steering ஓட ஸ்ட்ரென்த் என்னன்றது தெரியும். நெக்ஸ்ட், ரொம்ப ஹார்ஷான ஸ்பீட் வேண்டாம். ஓகே, steering ரொம்ப கையை மேலே கொண்டு போகாதீங்க, ஏன்னா திருப்பம் அதிகமாகிடும். ஸ்பீட் பிரேக் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி நடந்து வரவங்க இந்த மாடெல்லாம் எடுத்து கூட்டிகிட்டு வராங்கன்னா கொஞ்சம் கவனமாக போங்க. ஹார்ன் அடிங்க, கொஞ்சம் ரைட்டில் போயிடுங்க. கிளச்சு ஃபுல்லாக கிளச் கிளச். லெஃப்ட்டு வராதிங்க, லெஃப்ட்டு வராதிங்க. இப்போ கியரை தேர்டில் தான் இருக்குது. செகண்டு குறைச்சிருங்க, ஏன்னா அங்கே மறுபடியும் வேகம் தடை வருது. ஹார்ன் அடிங்க. ஓகே ஓகே. இப்போ கிளச்சை மட்டும் முழுசாக விடுங்க.
அவ்வளோ. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம். ஒதுங்காதீங்க. நடந்து வரவங்களாம் உங்களை பயமுறுத்துறானே. நீங்கள் தெளிவாக நேராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் பயப்படணும். நெக்ஸ்ட், ரொம்ப ஹார்ஷான ஸ்பீடு. செகண்ட் கியருக்கு இவ்வளோ வேகம் தேவையே இல்லை. நம்ம என்ன கியரில் இருக்கோன்னு கவனித்து வேகம் கொடுங்க. steering கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் ஹேண்டில் பண்ணுற மாதிரி தெரியுது. இப்படி வா, அப்படி போ, இப்படி வா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்க. நெக்ஸ்ட், ஒரே கையில் பண்ணலாமே. ஏன் ஒரு கையில் வரலையா? ஒரே கையில் ஓட்டுங்க, வரணும். போகலாம். கிளச் எடுங்க, வேகம் கொடுங்க. நம்ம வேலையை நம்ம செய்யலாம். ஒரு கையில், ஒரு கையில், ஒரு கையில், ஒரு கையில், ஒரு கையில். அந்த நிதானம் வரணும். போகலாம். படபடப்பாக இருக்கிறதுனால தான் அது புரியல. ஹார்ன் அடிங்க. இப்போ போகலாம். மற்றவங்களுக்கோசரம் நம்ம பதட்டமாயிடக்கூடாது. நம்ம வேலையில் ஏதாவது தப்பு இருக்கா? அப்போ ஏன் மற்றவங்களை கவனிச்சுட்டே நீங்கள் படபடப்பாயிடுறீங்க, ரொம்ப பதட்டமாயிடுறீங்க? அதனால தான் உங்களுக்கு அந்த இதில் தப்பு வருது. Just slow. அங்கே இடம் கிடைக்குதா, பின்னாடி யாராவது வராங்களா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் ரைட் ஏறும்.
ஓ, லாரி மட்டும்.
நீங்கள் கிராஸ் பண்ணிவிடுங்க, உங்கள் வேலையை நீங்கள் முடியுங்க. அப்புறமா அவனுக்கு வழி கொடுக்கலாம். உங்களுக்கு வழி இருந்தால் தான் மற்றவங்களுக்கு வழி கொடுக்கணும். இந்த மாதிரி கிராஸ் பண்ண பிறகு இப்போ நீங்கள் உங்கள் ரோடுக்கு நீங்கள் வந்தாலே போதும், அவனே போயிடுவான். அவன் ஏதாவது ஹார்ன் அடிச்சானா பார்த்தீங்களா, சைலண்டாக போயிட்டே இருப்பான். ஹார்ன் அடிக்கிறான் அப்படின்னா நம்ம அவனை தொந்தரவு பண்ணுறோம்னு அர்த்தம். இப்போ லேசான வேகம், உங்கள் வேகத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. அந்த கையை steering பிடிக்கிறேன்னு நினச்சிட்டு பிடிக்காம ஒரு மாலையை பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி பிடிங்க. இன்னும் கூட நீங்கள் தக்கையாக நார்மலாக பிடிங்க. ஏன்னா உள்ளங்கையில் டச் ஆகலை steering. விரலில் மட்டும் இப்படி பிடிங்க. இதுதான் நான் சொல்கிறேன். விரலில் மட்டும் பிடிக்கக்கூடாது, உள்ளங்கையோட சேர்த்து பிடிங்க. அப்போ அந்த கிரிப் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். வளைக்கிற அளவுலாம் துல்லியமாக தெரியும். இப்போ கரெக்டாக வருது பாருங்க. இப்போ ரெண்டு கையில் ஓட்டி பாருங்க. ஓகே, இந்த டேர்னிங் முடிட்டோம். அப்படியே இந்த ஸ்பீட்லேயே அந்த டேர்ன் பண்ணணும். கொஞ்சம் ரைட்டு திருப்பி அந்த ரோடுக்கு ஏற்ற மாதிரி அதை பேலன்ஸ் பண்ணுங்க. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வளைக்க வேண்டாம். கொஞ்சம் முடிஞ்சால் ஸ்லோவாக போகலாமே. ஏன்னா நம்மளுக்கு ரோடு இந்த வியூலாம் குறையுதுன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடையும் கொஞ்சம் குறைச்சி ஒரு முறை ஹார்ன் அடிச்சுக்கணும். ஓகே, இப்போ லேசான வேகம்.
லைட்டாக லெஃப்ட் பெண்ட், அப்படியே ஒரு ஸ்பீடாகவே மெயின்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்பீடு இருக்கட்டும், சுத்தமாக குறைக்கக்கூடாது. ஸ்பீடு இல்லை பாருங்க, ஸ்பீடு இல்லைன்னா வளையாது வண்டி சீக்கிரமாக.
Okay okay.
Long focus. எப்படி இருக்குது ஓட்டுறதுக்கு?
ம்.
ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கா?
ஆ.
ஓகே, இப்போ ஸ்லோ பண்ணிங்க. கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு லெஃப்டில் ஒரு ரோடு பிரியுது இல்லையா, அந்த இடத்துல வண்டியை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ம்.
ரொம்ப ரிலாக்ஸாக பொறுமையாக செய்யுங்க, டைம் எடுத்து செய்யுங்க. பிரேக், கொஞ்சம் ஸ்டடி, கொஞ்சம் ரைட் எடுத்து ஃபேஸை நேராக்கி. அதாவது நீங்கள் திருப்புறது என்னன்னா, ஒன்று இந்த பேலன்சிங்கன்றது வரல. எப்படி சொல்கிறதுனா, நியூட்ரல் பண்ணுங்க நீங்கள். ஃபாஸ்ட் தேர்ட் அது. அதாவது லெஃப்ட்டு வர்றதுக்கு நம்ம இவ்வளோ லெஃப்ட்டு எடுக்கிறோம். Okay, correct. வந்துட்ட பிறகு நேராக்கிட்டு மறுபடியும் ரைட்டில் திருப்புறதுக்கான காரணம் என்னென்னா, வண்டியோட ஃபேஸ் கிராஸாக இருக்குது, அதை நேராக்கிறதுக்கு ரைட்டில் திருப்புறோம். ஓகே, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ரைட்டில் திருப்புறீங்களா, ரைட்லேயே லாக் பண்ணிக்கிறீங்க.
ஓகே
அப்போ என்ன ஆகுதுன்னா, வந்துட்டு மறுபடியும் ரைட்டில் போக ஆரம்பிச்சிருது.
ஓகே.
ரைட்டில் போய் மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஓ ரைட்டில் போகுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் லெஃப்ட் திருப்புறீங்க. இதுதான் பிரச்சனை, அப்படியே வளர்ந்துக்கிட்டே போயிடுது. அது நம்ம ரோடை கவனித்து நமக்கு எவ்வளோ லெஃப்ட் தேவை, எவ்வளோ ரைட் தேவை, எவ்வளோ ஸ்டெடி நம்ம பண்ணி வண்டியை பிரேக் அடிக்கணும், அதை தான் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே, இப்போது you turn பண்ணியிருக்கீங்களா?
ஆ.
ஓகே, இப்போ இந்த தடவை இன்னும் நீங்கள் ஈஸியாக you turn பண்ணுற மாதிரி பண்ணணும். ரெண்டாவது ஒரு கையிலே பண்ணணும். steering நீங்கள் வளைக்கிறது ஒரே கையில் பண்ணணும். அதுக்கான இடம் உங்களுக்கு இந்த லெஃப்ட் ரோடு இருக்குது, அந்த இடத்துல நம்ம you turn பண்ணலாம்.
ம்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட் கியர், தேர்ட். அது ஆல்ரெடி நியூட்ரலில் தான் இருந்துச்சு, ஆல்ரெடி நியூட்ரல் தான். இதுதான் ஃபஸ்ட் கியர். இப்போது இந்த கையை எடுத்துருங்க, அந்த ஒரு கை மட்டுமே போதும். வளைக்கும் போது என்ன பண்ணுங்க, கையை உங்களுக்கு எப்படி வாட்டை வருது வச்சு ஃபுல்லாக டேர்ன் பண்ணணும். ஓகே, ஃபஸ்ட்டு அப்படியே நேராக போங்க. இந்த மாடை கிராஸ் பண்ணிடலாம். கிளச்சை மட்டும் எடுங்க. இந்த மூவிங் பாயிண்டாண்ட கிளச்சை ஹோல்ட் பண்ணுங்க. ஓகே, அதுக்கு பிறகு லெஃப்ட் லைட்டாக ஒரு ஷேப், அதாவது ஒரு ஆஃப் டர்ன் லெஃப்ட் டர்ன் பண்ணுங்க. தைரியமாக ஒரே கையில் வாங்க. நல்லா நல்லா நல்லா. ஓகே, இப்போ முன்ன பின்ன கவனிச்சிங்க, யாரும் இல்லை.
பின்னாடி யாரும்
ஓகே, டர்ன். கிளச்சை முழுசாக விட்டுருங்க. டர்ன் ஃபாஸ்ட். அவ்வளோதான். ஒரே கையில், ஒரே கையில், ஒரே கையில். ஏன் ரெண்டு கை போகுது? ஒரு கையிலே வளைங்க. ஓகே, ஸ்டடி. ரோடை பார்த்து, ரோடை பார்த்து, ரோடை பார்த்து, ரோடை பார்த்து. ரெண்டு கை போகக்கூடாதுன்னு சொன்னேன். உங்கள் கவனம் ரோட்டில் இருக்கணும், steering கில் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நேரம் ஆகிட்டோம். Okay, next. இல்லை, இப்போ தெரியுதா மிஸ்டேக்கு? நெக்ஸ்ட்டுன்ன உடனே ஜம்ப் ஆகிடுது. கீர் மட்டும் யோசிக்கக்கூடாது. கீருக்கு முன்னாடி என்ன செய்யணும்? கிளச். Okay, next. முதல்ல கிளச்சு, அதுக்கப்புறம் கை இங்கே கொண்டு வந்தீங்கன்னா steering கில் ஃபால்ட்டே வராது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கையை கொண்டு வந்துடுறீங்க. கிளச்சை லேட்டாக பண்ணுறதுனால கிளச்சுக்கு மறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும். கீரை மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அழுத்துங்க, அழுத்துங்க. இப்போ கீரை போடுங்க. இப்போ steering கும் பேலன்ஸ் ஆகும், உங்களுக்கு பதட்டமும் ஆகாது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு கீர் போடும்போதும் பதட்டத்தோடவே போடுறீங்க, கரெக்டாக? லாங் ஃபோக்கஸ், ரொம்ப லெஃப்ட் போகாதீங்க. steering வளைவை கொஞ்சம் நல்லா கவனிங்க. அந்த இடத்துல வேகத்தை நம்ம கூட்டக்கூடாது, நிலைப்படுத்திக்கணும். நிலையாக ஓட்டும்போது அந்த steering ஆப்லிங் ஆகாது. ரைட், லாங் ஃபோக்கஸ். steering தான் டீ ஆத்துற மாதிரியே திருப்புறீங்க, திருப்புறீங்க, திருப்புறீங்க. அதை நான் என்ன சொல்கிறேன்னா, திருப்பி அப்படியே லாக் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் பிடிங்க, திரும்பிடும், அப்புறமா நேராக்குங்க, முடிஞ்சது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 10 தடவை திருப்புறீங்க. அந்த மாதிரி ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்கன்ற. இன்னைக்கு ஏதாவது புதுசாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இல்லை, கொஞ்ச நாளைக்கு விட்டதுனால வந்து steering கரெக்டாக வந்து.
ஓகே ஓகே, அந்த பிரேக் அதிகமாக லாங் எடுத்ததுனால
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு புது ரோடு இல்லை, இதனால கூட இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
ஏன்னா ரோடோடைய மட்டம் லெவல்லாம் மாறுது.
அது கொஞ்சம் கேப் விட்டுட்டு வரவே கொஞ்சம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
கேப் விடும்போது டிரைவிங் மறக்காது, டிரைவிங் நல்லா தான் இருக்கும். இந்த பதட்டம் கொஞ்சம் அதிகமாகிடும்.
ம்.
ஸ்லோ ஸ்லோ அந்த பால் வண்டியை கிராஸ் பண்ணோம். ஸ்லோ பண்ணி இப்போ லேசாக வேகம் கொடுங்க, கிராஸ் பண்ணிக்கலாம்.
ஒரே ஸ்பீடாக ஷேக் பண்ணாதீங்க. அப்படி லைட்டாக பிடிக்கிறீங்களா, அப்படியே பிடிங்க. கிராஸ் ஆன பிறகு மெதுவாக லெஃப்ட் வாங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ ஸ்லோ பண்ணுங்கள். கிளச்சு, லைட்டான பிரேக், சும்மா கொஞ்சமாக பிரேக் அப்ளை பண்ணுங்கள். லாங் ஃபோக்கஸ், அந்த இடத்த தாண்டிடலாம். இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணி இங்கே ஸ்டாப், ரிலாக்ஸ். பிரேக் கொஞ்சம் அதிகமாக. அப்போது வண்டி மட்டமாக நிற்கும், ஸ்டடியாக நிற்கும். நின்ன பிறகு ஃபஸ்ட்டு நியூட்ரல், மறுபடியும் ஃபஸ்ட் கியர் போட்டுங்க. இப்போது ஒரு சின்ன வேலை உங்களுக்கு. இங்கேருந்து ஒரு பைக் நிற்குது தெரியுதா?
ம்.
அதுக்குள்ளே 4 கியர் போடணும். போகலாம். லெஃப்ட் அதிகமாக இருக்கிறதுனால லைட்டாக மூவிங் வந்த உடனே கொஞ்சம் ரைட் எடுத்துங்க தாராளமாக. இங்கே ரைட் ஆகிடுங்க. இன்னும் தைரியமாக தைரியமாக. இல்லைன்னா மூவ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வண்டி வருதுன்னா இங்கே இடம் இல்லையே நமக்கு, ஆனால் மூவ் பண்ணக்கூடாது.
ஓகே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மூவும் பண்ணிடுறீங்க, வண்டி வருதுன்னு திருப்பாமல் அப்படியே பிடிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும்னா நம்ம வண்டியில் ஸ்க்ராட்ச் வருறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட், கொஞ்சம் ஆப்ரேட்டிங் ரஃப்பாக தான் இருக்குது. கிளச்சை முதல்ல அழுத்துங்க, அப்புறம் கியரை போடுங்க. கியரில் சத்தம் வருதுன்னா நம்ம அதை ஃபோர்ஸ் பண்ணுறோன்னு அர்த்தம், வேகமாக தள்ளுறோன்னு அர்த்தம். கியரில் சத்தமே வரக்கூடாது. நெக்ஸ்ட், ஓகே, அந்த சிக்னல் போர்டாண்ட ஸ்டாப், ஸ்லோ, கிளச், ரிலாக்ஸாக டைம் எடுத்து செய்யலாம். பிரேக்கை கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க, விட்டு அந்த முடிஞ்ச டேங்க் ஆண்டா ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்க, கம்மியாக. நின்ன பிறகு நியூட்ரல் ஃபஸ்ட்.